வணக்கம் தலைமைகளே. செவ்வாய்க்கிழமை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடந்த சண்டையில், இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையே நடந்த சண்டையில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரர் வீர மரணம் அடைந்திருக்கிறார். நூற்றுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள், முப்பத்தைந்து குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் செவ்வாய்க்கிழமை மட்டும். நான் பேசுறது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணிக்கு பேசிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் நடந்த கிடைத்த தகவல் தகவல்கள் செய்திக்குள்ள போறதுக்கு முன்னாட இந்த ஊடகங்கள் இன்னைக்கு தரம் தாழ்ந்து மக்களை எந்த அளவு குழப்புகிறார்கள், திசை திருப்புகிறார்கள்னு ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு சம்பவத்தை பார்க்க முடிஞ்சது. நம்ம முகநூலை பார்க்க பார்த்து வரும்போது சமயம் செய்திகள், சமயம் செய்திகள் என்பது டைம்ஸ் ஆஃப் இந்தியா, பாரம்பரியமிக்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய தமிழ் பதிப்பு தான் சமயம். சமீபத்தில் வந்து நாமக்கல்ல ஒரு கல்லூரி, தனியார் கல்லூரி, எக்ஸல் அப்படிம்பாங்க, அங்கே சாப்பிட்ட விடுதியில் இருந்த மாணவர்கள் ஒரு வாந்தி, உடல்நிலை சரியில்லாமல் அநேகர் மருத்துவமனைகள் இருக்காங்க. அந்த விடுதிக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. இதுதான் செய்தி. ஆனால் அந்த சமயத்தோட தலைப்புல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஐந்து மாணவர்கள் மரணம் அப்படின்னு தலைப்பு செய்தி இருக்கு. ஒரு மரணம் செய்தி சொல்லும்போது மிக துல்லியமா சொல்லணும். அதுவும் மாணவர்கள் சம்மந்தப்படு பட்டது அப்படிங்கும்போது இன்னும் கவனமா செய்திகளை கொடுக்க தெரியணும். ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு, ஐந்து மாணவர்கள் மரணம் அப்படின்னு. ஆனா கமெண்ட் அந்த செய்திக்கு உள்ள போய் பார்த்தா அப்படி வந்து ஒரு வதந்தி வந்துகிட்டு இருக்கு, உண்மை அல்ல, உண்மை வந்து மயக்கமானாங்க, வாந்தி ஆனாங்க, இப்ப எல்லாமே விடுமுறையில் இருக்காங்க, இதுதான் செய்தி. தவெகவை சேர்ந்த போக்கிரி விக்டர் என்னும் நபர், அந்த பேரெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. தவெகவை சேர்ந்த போக்கிரி விக்டர் என்பவர் அவருடைய இணையதளத்துல இதை போல பொய்யான செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சமயத்துல உள்ள எழுதியிருக்கிறாங்க. ஆனா நீங்க உள்ள போய் பார்க்காம நீங்க மேலோட்டமா செய்தியை பார்த்துட்டு போனீங்கன்னா ஐந்து மாணவர்கள் மரணம் என்ற ஒரு குழப்பமான கோபமான மனநிலைக்கு தான் போகணும். இது மிக மிக ஆபத்தானது. சமயம் செய்தியும் போக்கிரி விக்டரும் ஒரே தரத்துல பார்க்க முடியாது. சமயத்தை நம்பி எல்லோருமே படிப்பாங்க. போக்கிரி விக்டர் என்ற நபர் அப்படி இல்லை. அரசாங்கம் நிச்சயமாக இதில் நடவடிக்கை எடுக்கணும். இந்த போக்கிரி விக்டர் மேலேயும் எடுத்திருக்கணும், சமயத்து மேலேயும் எடுக்கணும். இதை போல பொய்யான செய்திகளால் மக்களை கவரவே கூடாது. பொய்யான தலைப்புகளால் நிஜ செய்தியை கொடுக்க தெரியணும். இந்த போக்கு வந்து இப்ப ரொம்ப அதிகரிக்குது. மக்கள் பார்க்கணும், படிக்கணும், இதுல சம்பாதிக்கணுங்கிறனால ஏதோ ஒன்று தலைப்பா வச்சிடலாம்னு சொல்லி. இஸ்ரேலில் என்ன செய்தி அப்படின்னா, ஸ்னைப்பர் ஃபயர் அப்படிம்பாங்க. அதாவது நெடுந்தொலைவிலிருந்து சுடக்கூடியவர்கள். அதை போல ஒரு பயங்கரவாதிகளால் சுடப்பட்டதுல இஸ்ரேல் ராணுவ வீரர், அவருடைய பெயர் யோனா இப்ராஹிம். அவர் ஆளோட தோற்றத்தை பார்க்கும்போது ஒரு மதவாதி, மதவாத யூதர் போல தெரிகிறார். அவரோட தோற்றத்தை பார்க்கும்போது இவருக்கு ஐந்து குழந்தைகள் உள்ளனர். இவர் வந்து சண்டையிடும் வீரர் அல்ல, இஸ்ரேல் இராணுவத்தோட என்ஜினியரிங் படைப்பிரிவும்பாங்க, பொறியியல் பிரிவுல இவர் பணியாற்றியிருந்தார். இவர் ரிசர்வ் ராணுவ வீரர். காசால ராஃபால வச்சு இவர் சுடப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இதற்கு முன்னால இரண்டு இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் இப்படி ஸ்னைப்பர் ஃபயர் தூரத்திலிருந்து சுடுறவங்க மூலமா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதோட மூணாவது ஆச்சு. ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் இதை செய்யலைங்கிறாங்க. அங்கே இருக்கும் பிற பயங்கரவாத குழுக்களின் ஆட்கள் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே சுடப்பட்ட நபரையும் இந்த நபருக்கும் பாய்ந்த குண்டுகள் ஒன்னான்னு சொல்லி சோதனை பண்ணுவாங்க. இது ஒண்ணுதான், ஒரே குண்டுகள் மூலமா சுடப்படுறாங்கன்னா ஒரு ஸ்னைப்பர் டீம் செயல்படுறாங்கன்னு புரியும். ஒரு ஸ்னைப்பர் டீம் வந்து மூணு பேர் இருப்பாங்க. அதிகமாக ஆட்களே தேவையில்லை, மூணு பேர் இருந்தா போதும், தொலைவில் இருந்தா போதும். ஒருவர் இருவர் பைனாக்குலர் மூலமாக யார் சொல் சுடணும்னு சொல்லி தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. சுடுகின்ற நபர் கையில துப்பாக்கி இருக்கும், அந்த துப்பாக்கியிலுமே பைனாக்குலர் இருக்கும். இலக்கை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்த பின்பு இந்த இலக்கை சரிபார்த்து சுட வேண்டிய வேலை ஸ்னைப்பரோட வேலை. துப்பாக்கிகளை சத்தமே வராத அமைப்பும் பொருத்திக்கலாம். மேலும் ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி சுட்டாலுமே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், அதை கொன்றும். ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி சுடும்போதே. அப்போ நெடுந்தொலைவு இருந்து சத்தமே இல்லாமல் செய்துட்டு போயிடலாம். இந்த ஸ்னைப்பர் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு பிரச்சனை சண்டை காலத்துல. நிச்சயமாக இந்த ஸ்னைப்பர் டீம் வேட்டையாட படுவார்கள். இதுதான் இஸ்ரேல் தரப்புல வீர மரணம் அடைந்த இராணுவ வீரர் பற்றிய உண்மை. செவ்வாய் இரவு சடலங்களை மூன்று தடவை பிரித்து கொடுத்ததால், சட சடலங்கள் கொடுப்பதில் நாடகம் ஆடியதால், இதை இந்த இராணுவ வீரர் கொல்லப்பட்டதால் விடிய விடிய நடந்த தாக்குதல் போர் விமானங்கள் மூலமாக, இஸ்ரேல் டாங்குகள் இருந்து ஷெல்கள் மூலமாக, டாங்கு குண்டுகள் மூலமாக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தியதுல நூறுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இது செய்தி. பின்னணி உண்மை என்னன்னா, ஹமாஸ் குடும்பத்தினர், நான் வந்து நேற்று பேசும்போது சொல்லியிருந்தேன், இஸ்ரேலில் வந்து இலக்கு கொலைக்கு, அதாவது ஆட்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் குடும்பத்தோடு இருந்தாலும் சரி கொலை செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்திருந்தாங்க நேற்றே.
இஸ்ரேலில் வந்து லூஸ் டாக் அப்படிம்பாங்க. தேவையற்ற ஒரே ஒரு வார்த்தை கூட அவர்கள் தரப்பிலிருந்து வரவே வராது. ஒன்றை சொன்னாங்க அப்படின்னா நிச்சயமாக அன்னைக்கு செய்ய போறாங்க அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். இப்ப பொய் செய்தி அவங்க இருக்காது. அந்த ஹமாஸ் குடும்பங்கள், ஹமாஸ் பயங்கரவாதி தலைவர்கள் எங்கெங்கெல்லாம் தங்கியிருந்தானோ அந்த தங்கும் இடங்கள்ல குண்டுகள் போட்டதுல நூறுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல சொல்றது வந்து முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட ஹமாஸ் பயங்கரவாதிகள் இரவில் கொல்லப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய குழந்தைகள், மனைவிகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த மரண எண்ணிக்கை. அந்த குடும்பத்தோட கொன்னனால தான் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் குழந்தைகள் முப்பத்தி ஐந்து மேற் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னமும் இலக்கு கொலைகள் இனியும் தொடரும் சொல்லி தான் இஸ்ரேல் ராணுவ தரப்புல விளக்கம் வந்திருக்கு. ஹமாஸ் பயங்கரவாதிகள் மீது, இஸ்லாமிக் ஜிகாத் பயங்கரவாதிகள் மீது அவர்கள் எங்கே இருந்தாலும் கூட யார் இருந்தாலுமே கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. இது வந்து இந்த இருபது அம்ச போர் நிறுத்தத்துல முதல் அம்சம் இது இப்ப நடந்துட்டு இருக்கிறது. அதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னுமே பதிமூணு சடலம் வரல. ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத் ஆயுதம் கொடுப்பதா ஒத்துக்கல. இந்த முதல் அம்சத்துல இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா இன்னும் மீதி இருக்கிற பத்தொன்பது அம்சத்தை எப்படி நிறைவேற்றுவாங்கன்னே தெரியல. இந்த முதல் அம்சமே தாண்டி போகாதான் தோணுது. ஏன்னா நிச்சயமாக ஆயுதம் கொடுக்கறதுக்கு இந்த இரண்டு பயங்கரவாத பன்றிகளும் பயங்கரவாத குழுக்களின் பன்றிகளும் ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க இதை வெட்டி பந்தாவா ஊருக்குள்ள கூலி மாடுகள் போல பன்றிகளை போல திடீர்னு தான் இவங்க ஆசைப்படுவானுங்க. ஒரு வீடியோ இருக்கு, சடலங்களை மீட்கும் வீடியோ. ஹமாஸ் தரப்புல இருந்து இந்த வீடியோ கொடுத்துருக்காங்க. இதை போல இஸ்லாமிய தரப்புல இருநூறுக்கு மேற்பட்ட வீடியோ ஓடுது. ஆனா ஒப்படைக்கப்பட்ட சடலம் பதினஞ்சு தான். ஆனா வீடியோல வந்து இது போல இருநூறுக்கு மேல வீடியோ ஓடுது. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மேல வந்து காங்கிரீட் தெரியுது, அதாவது ரோடு இருந்திருக்கணும், மேல ரோடு தெரியுது. அதோட குழியோடைய ஆழம் கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு மேல இருக்கு. அந்த மண் பரப்பு கீழே ஐம்பது அடி கீழே தான் ஒரு உலோகமா அல்லது காங்கிரீட்டா தெரியல, அதுல வந்து ஒரு உருளை அதுக்குள்ள சொருகப்பட்டிருக்கு. அந்த உருளை வந்து வெளிப்புறம் வந்து மண்ணை வச்சு மூடி இருக்கிறாங்க. இது எல்லாமே வீடியோல தெரியும். அந்த மண்ணை அப்புறப்படுத்தி விட்டு அந்த உருளைக்குள்ள சென்று அந்த இஸ்ரேலிய பிணத்தை மேலே கொண்டு வராங்க ஹமாஸ் பயங்கரவாதிகள். இதெல்லாம் வந்து வெட்டி பந்தாவான வீடியோ. இதை போல இருநூறு வீடியோ கொடுத்துருக்கானுங்க. இதுல வந்து ஒருத்தன் வந்து ஆக்சிஜன் சிலிண்டரை மாட்டிக்கிட்டு மாஸ்க்லாம் மாட்டிட்டு உள்ள போறான், ஏதோ விண்வெளிக்கு போற மாதிரி. இந்த ஆழக்குழிக்கெல்லாம் ஆக்சிஜன் மாஸ்க்லாம் தேவையே இல்லை. இவனுக்கு வேணும்னே இதை போல வெட்டி பந்தாவாக இந்த வீடியோலாம் வந்து அவனுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்வை கொடுக்குது அவனுக்கு.
இதனால தான் சொல்றது, இவங்கெல்லாம் நிச்சயமாக ஆயுதம் கலை ஒத்துக்கவே மாட்டாங்க. இதை போல வீடியோக்களை எடுத்து பரப்பி மகிழ்ச்சியாக இருப்பது அவங்களோட பொழுதுபோக்கே. ரெண்டாவது, பாலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டதான் அவனுக்கு சோறு, இவனுக்கு உழைக்க மாட்டானுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தாவே புரியும், இவ்வளோ தூரம் இவனுக்கு குழியை தோண்டி, அநேகமாக வந்து எப்படின்னா பக்கவாட்டுலேருந்து குழி தோண்டிருப்பாங்க முதல்ல. இப்போ வந்து அதை கம்ப்ளீட்டாக உடச்சிருக்காங்க. இந்த பிணத்தை சடலத்தை ஒளிச்சு வைக்கும் போது பக்கவாட்டிலிருந்து குழியை தோண்டி உள்ளே போய் கிட்டத்தட்ட ஐம்பது அடி ஆழத்துக்கு உள்ளே போய் அதற்கப்புறம் அதுக்குள்ள ஒரு உலோக உருளையை சொருகிட்டு அதில் தேவைப்பட்டதை மறைச்சு வச்சுக்கிட்டு பிணங்களை மறைச்சு வச்சு மண்ணை போட்டுக்கிட்டு திரும்ப மண்ணை மூடி இவனுக்கு மேலே வந்திருக்கணும். இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருந்தா தான் இது சாத்தியம். இப்போ வந்து மொத்தமாக தோண்டி அந்த பிணத்தை எடுக்கிறாங்க. இவ்வளோ ஒரு இந்த இந்த இவ்வளோ கஷ்டமான காரியத்தை செய்யற நேரத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தை விவசாயம் பண்ணியிருக்கலாம். ஒரு ஏக்கர் நிலத்தை பண்படுத்தி அதை சரிப்படுத்தி பயிரிட்டு மக்களுக்கு தேவையான உணவுப் பொருளை எடுத்திருக்கலாம். நிச்சயமா செய்ய மாட்டானுங்க. இவனுக்கு இப்படியே தான் இருப்பானுங்க இந்த பன்றிகள். இந்த பாலஸ்தீன குழந்தைகள்லாம் கொல்லப்பட்டாதான் இவனுக்கு அந்த வரவு வரும். அதனால வந்து இவனுக்கு இப்படி வெட்டி பந்தாவா சுத்தணும். இதுல மக்கள், பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படணும். இந்த அரபிய இஸ்லாமிய நாடுகள் பணத்தை கொட்டி கொடுக்கணும். அதன் மூலமாக இந்த கூலி மாடுகள் வளர் வயிற்றை வளர்த்து பன்றிகளைப் போல ஊருக்குள்ள சுத்தணும். இவனுகிட்ட போய் சமாதானம் பேசுறது, ஆயுதம் ஒப்படைப்புலாம் நிச்சயமா நடக்காத காரியம். முதலாவது கட்டமே நகர மாட்டேங்குது. இதற்கடுத்து சடலங்கள் முழுவதாக ஒப்படைத்து ஆயுதம் ஒப்படைப்பதெல்லாமே மிக சிக்கலான காரியம். அதனால இது நடக்குமா என்பதே தெரியாது. இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் இலக்கு கொலைகள் நிச்சயமா தொடரும்ட்டாங்க. சமாதான உடன்படிக்கை இருந்தாலுமே இந்த ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிஹாத் பயங்கரவாத பன்றிகளை குடும்பத்தோடு கொள்ளுவோம், எந்த வித அதுல வந்து மாறுபட்ட கருத்தே இல்லை. அதனால தொடரும் இதை எதிர்பார்க்கலாம். இந்த இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டால் போர் நிறுத்தத்தை மீறி மிக பயங்கரமான தாக்குதலை திரும்ப நடத்துவோம், அது எங்க வேணாலும் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயமா இன்னைக்கு பார்க்கப்படுறது வந்து ஐம்பது சதவீத நிலப்பரப்புல இஸ்ரேல் ராணுவம் இப்ப இருக்காங்க. அதை விட்டு கொடுப்பது போல இஸ்ரேல் இஸ்ரேல் விட்டு கொடுப்பது போல தெரியல. ஏன்னா அந்த இடத்துல அவர்கள் கட்டுப்பாடுல உள்ள இடத்துல குடியிருப்புகளை குடியிருப்புகளை கட்டி அங்க யூத மதவாதிகளை குடியிருக்கும் எண்ணம் இஸ்ரேல் இருக்கு. இப்ப அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் ஐம்பது சதவீதம் இருக்கிற இடத்துல அதெல்லாம் கட்டடம் இடிச்சிட்டாங்க. முதலீடு செய்யக்கூடிய அதிபர்களை தேடுறாங்க. அங்க முதலீடு பண்ணா அந்த இடத்த சுத்தப்படுத்தி கட்டிடங்களை கட்டி அங்கே யூத குடியிருப்பை வைக்கிறதா அவங்களோட எண்ணம். இந்த ஐம்பது சதவீத நிலப்பரப்பு நிச்சயமாக ஹமாஸ் வசம் நீ போக போறதே இல்லை. மீதம் இருக்கும் ஐம்பது சதவீதத்துல வேணா அவனுக்கு ஆயுதங்களை கொடுத்து விட்டு அந்த இயல்பு வாழ்க்கைக்கு அவனுக்கு திரும்பிட்டா வேணா அந்த ஐம்பது சதவீதத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இல்லை அவன் ஆயுதம்லாம் கொடுக்கல அப்படின்னா அந்த மீதி இருக்கும் ஐம்பது சதவீதத்துமே இவங்க கைப்பற்றுவாங்க. எப்படி இருந்தாலுமே சமாதானமே வந்துட்டாலும் சரி, மீதம் இருக்கும் இஸ்ரேல் இராணுவம் இருக்கும் இந்த ஐம்பது சதவீதத்தை இஸ்ரேல் விட்டு கொடுக்கும் எண்ணமே இல்லை. இதுதான் இன்றைய செய்திகள். நன்றிகள்.